ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு வந்து தேமுதிக கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரை நிறுத்துவாங்க?
எல் கே சுதீஷ் இருக்காங்க.
திருப்பி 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 உங்க குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் பதவி குத்துக்குன்னு இத்தனை நாளாக கட்சிக்கு உழைச்சவன்லாம் ஒன்றும் இல்லாமல் போனோம். கட்சியே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இத்தனை தான் இப்படியே சமூக நீதி சமூக நீதி அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அந்த உத்தபுரம் விஷயத்துல பட்டியலின மக்களை கோவிலுக்குள்ள அனுமதிச்சா பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு அரசு வழக்கறிஞர் கோர்ட்ல போய் ஆர்கியூ பண்ணினுக்கிறாரு. இதெல்லாம் வந்து நியாயமான்னு கேட்டிருக்காங்க. அப்ப எங்க போச்சு உங்க சமூக நீதி? இதை கண்டிச்சு ஏன் எந்த கட்சியுமே ஒரு குரல் கூட கொடுக்கல? எனக்கு புரியல. ட்ரோலர்கள் என்ன பண்றாங்க? திருமா அவர்கள் கேள்வி கேட்க வேண்டியதானே, இது மாதிரிலாம் ஆர்கியூ பண்ணலாமா அப்படின்னு. அதிமுகவுக்குத்தான் பாஜக தேவையே தவிர பாஜகவுக்கு அதிமுக தேவையில்லை. அதிமுக இருபத்தாறு தேர்தலையும் தோற்றுவிட்டது அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். கட்சிக்குள்ளேயே பெரிய திமுக கூட்டணி இருக்க கட்சிகளுக்கு வேற இடம் கிடையாது. ஏன்னா அதிமுகவும் தவெகவும் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னும் போது இருபத்தாறுக்கு அப்புறம் அவங்க பாஜக பக்கம் போக முடியாது. அப்ப என்ன ஆகும்? இந்த பக்கம் கூட்டணி ஸ்ட்ராங்கு, இந்த பக்கம் பாஜக அப்படின் போது களம் இப்படி மாறிடும். இதுதான் திமுகவுக்கும் நல்லது, பாஜகவுக்கும் அதுதான் நல்லது. அப்போ அதிமுக இல்லை அப்படின்ற பட்சத்துல பாஜக தான் அடுத்த எதிர்கட்சியாக வரும். அடுத்தடுத்த தேர்தல்களை எப்படி ஒடிஷால வந்து காங்கிரஸை தள்ளிட்டு அவங்க வந்தாங்களோ அந்த மாதிரி பண்ணிருக்கலாம்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் டெய்லி பஞ்ச் அருண் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சிவா.
இப்போ ராஜ்யசபா சீட் இதை பொறுத்த வரைக்கும் திமுக பொறுத்த வரைக்கும் நான்கு வேட்பாளர்களை ராஜ்யசபா இவங்க தான் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டு ராஜ்யசபா சீட் அப்படின்னாலும் அதற்கு ஓபிஎஸ், பாமக, பாஜகவுடைய ஆதரவு இருந்தால்தான் ரெண்டு சீட் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும் போது ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஐந்து பேரை அனௌன்ஸ் பண்ணி ஒரு ஓட்டுப்பதிவை சந்திக்காமல் எடப்பாடியாருக்கு சாதகமாக நாலு பேரை தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எப்படி பார்ப்பது?
இல்ல இல்ல அதாவது மொத்தமே ஆறு பேர் தான் போட்டியாளர்கள் அப்படின்னும் போது எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அத்தனை பேரும். நீங்க சொன்ன மாதிரி ஐந்தாவதா ஒரு கேண்டிடேட்டை நிறுத்திந்தாங்க அப்படின்னு சொன்னா அப்போ இவங்களுக்கு வந்து அந்த பாஜக, பாமக, ஓபிஎஸ் இந்த வாக்குகள்லாம் தேவைப்பட்டிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ பாமக சப்போர்ட் பண்ணணும்னா இப்போ வந்து பாமக எங்கே இருக்காங்க அப்படின்றது அவங்க கட்சியில் இருக்கவங்களுக்கே தெரியல.
ஒரு ஐயா அவர்கள் ஒரு இதில் இருக்காரு, அன்புமணி அவர்கள் ஒரு இதில் இருக்காரு, அதனால கட்சி எந்த பக்கம் போக போகுதுன்னே தெரியல. ஸோ யார் முடிவு எடுப்பாங்க? அதுக்கே டிலே ஆயிரும், அதுக்குள்ளே எலெக்ஷனே முடிஞ்சிரும் இல்லையா? ஸோ அப்படி வந்து பாமகவுடைய ஆதரவு வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அப்போ நிச்சயமாக அவங்க கேட்பாங்க, வந்து எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க அப்படின்னு. அப்போ தேமுதிக அவங்க சும்மா இருப்பாங்களா? ஏற்கனவே சொல்லின்னு இருக்கிறாங்க, எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க கொடுக்குறேன்னு சொன்னாங்க அப்படின்னு. மேபி இந்த மாதிரி ஒரு சீட்டை கொடுத்து, இப்போது பாமகவே எடுத்துக்கோங்களேன், அவருக்கு ஒரு சீட்டை கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அப்போது என்டிஏல பாமக இணைந்து விட்டதுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக கூட நாலே பேரை நிறுத்திருக்கலாம். அது ஒன்றும் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் விடுங்க, அந்த ரெண்டு சீட்டை யாரு கொடுக்கறது அப்படின்றதுலேயே இப்போ பிரச்சனை வரப்போகுது பாருங்களேன். இது வந்து தேமுதிக கேட்டுட்டு இருக்காங்க, அவங்க வந்து அன்புமணி இப்போ இருக்கிற நிலமையில கேட்கறது கஷ்டம்.
பாமக இன்னொரு பக்கம்
ஏன்னா ஐயா அவர்கள் சொன்னது வந்து கொஞ்சம் டேமேஜ் பண்ணி வச்சிருக்கு அந்த பாமக அதிமுக ரிலேஷன் அப்படின்றத. ஐயா அவர்கள் யாராவது கேட்டான்னா கொடுக்கலாம், அன்புமணிக்கு அவர் கொடுக்க சொல்வாரா? சொல்ல மாட்டார். அப்போ இது இன்னும் சிக்கலாயிரும். நாளைக்கு வந்து கட்சி யார் பொறுப்புல போகுது அப்படின்றது தெரியாது. ஏன்னா முகுந்தன் அவர்கள் ராஜினாமா பண்ணும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இந்த நேரத்தில் வந்து இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாமகவில் இவரா அவரா அப்படின்னு அவங்க சூஸ் பண்ண மாட்டாங்க. வேணாம், முதல்ல அது தெளியட்டும், அதுக்கப்புறமா நம்ம கூட்டணி வச்சுக்கலாம், இப்போ நம்ம போயிட வேணாம் அப்படின்ற நிலைமையில தான் இருப்பாங்க. ஸோ இது வந்து பாமகவுக்கு வருவதற்கான வாய்ப்புன்றது ரொம்ப ரொம்ப கம்மி. தேமுதிக அவங்களுக்கு வந்து அஞ்சு எம்பி சீட்டு கொடுத்ததே பெரிய விஷயம், அப்புறம் தானே ராஜ்யசபா. நாங்கள் வந்து நேரம் வரும்போது சொல்லுவோம் சொல்லுவோம்னா, ஏங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாடுன்னு போது கையெழுத்து போட மாட்டீங்களா பேப்பரில்? வெளில வரும்போது ஒரு பேப்பர் எடுத்து காமிப்பாங்கல்ல அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் அந்த உடன்பாடு அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தாருன்னா காமிக்க வேண்டியதானே, அதை பாருங்க அன்றைக்கி பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுத்தார் ஒரு ராஜ்யசபா எம்பின்னு அப்படி. சரி, அஞ்சு எம்பி சீட்டு கொடுத்தார்ல, ஜெயிப்பீங்க அப்படின்னு தானே நீங்கள் அந்த தொகுதியில் போட்டி போட்டீங்க, அப்புறம் என்ன ராஜ்யசபா எம்பி ஒன்று கொடு அப்படின்னு. அப்போ உங்களுக்கு அன்றைக்கே தெரியுமா அஞ்சுலையும் நாங்கள் ஜெயிக்க மாட்டோம், இப்படியாவது ஒரு எம்பி வாங்கிக்கலாம் அப்படின்னு. நான் ஒன்னேன்னு கேட்குறேன், அப்படியே வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு வந்து தேமுதிக கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரை நிறுத்துவாங்க?
எல் கே சுதீஷ் இருக்காங்க இல்லையா?
திருப்பி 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 உங்க குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் பதவி குத்துக்குன்னு இத்தனை நாளாக கட்சிக்கு உழைச்சவன்லாம் ஒன்றும் இல்லாமல் போனோம், கட்சியே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் தானே மற்ற நிர்வாகிகளை பற்றி உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு போஸ்டிங் கொடுக்கறதுக்கு தான் வந்து அதிமுகவில் இருக்கவங்கெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்களா? அட போங்க விடுங்க, அது அதிமுகவை எடுத்துகிட்டு போட்டோம்.
இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் ராஜ்யசபா சீட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று மதத்தில இருந்தும் கேண்டிடேட்டை நம்ம போட்டிருக்கோம், வேட்பாளர்களை ராஜ்யசபா எம்பி ஆக்குவதற்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சமூக நீதி அங்கு நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அப்படிங்கிற கருத்துக்கள் சோசியல் மீடியாக்கள் முன்வைக்கப்படுது. அப்ப சமூக நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறதா?
ஓ, அப்போது மூன்று மதங்களிலிருந்தும் போஸ்டிங் கொடுத்தா அதுதான் சமூக நீதியா? சரி, நம்ம அரசு தலைமை வழக்கறிஞராக ஒருத்தரை நியமனம் பண்ணிக்கிறாங்க, பி எஸ் ராமன். அவர் எந்த சமூகம்? அங்கெல்லாம் உங்க சமூக நீதியெல்லாம் நீங்கள் கடைபிடிக்க மாட்டீங்களா? இந்த ஒரு பொருளாதார குழுன்னு ஒன்று போட்டாங்க, அதில் இருக்கவங்கெல்லாம் யார்? அதில் சமூக நீதி கடைபிடிக்கப்பட்டதா? என்னங்க இது? நமக்கா எம்பி சீட்டு வேணும்னு போது பார்த்தீங்களா இது சமூக நீதின்றது. அப்புறம் அந்த பொருளாதார குழு, ஏன்னா அவங்க தானே வந்து ஒன் ட்ரில்லியன் எக்கானமிக்கு கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு இது பண்ணீங்க. அப்போ அங்கெல்லாம் சமூக நீதிக்கு இடம் கொடுக்க மாட்டீங்களா நீங்கள்? என்னங்க எத்தனை நாள் தான் இப்படியே சமூக நீதி சமூக நீதி அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அந்த உத்தபுரம் விஷயத்துல பட்டியலின மக்களை கோவிலுக்குள்ள அனுமதிச்சா பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு அரசு வழக்கறிஞர் கோர்ட்ல போய் ஆர்கியூ பண்ணினுக்கிறாரு. தமிழ் இந்து பத்திரிகையில இந்த செய்தியை ரொம்ப அழகா போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து நியாயமான்னு கேட்டிருக்காங்க. அப்ப எங்க போச்சு உங்க சமூக நீதி? ஒரு அரசாங்கமே போய் சொல்லலாமாங்க இந்த மாதிரி? கேட்டா அரசு வழக்கு அரசு வழக்கறிஞர் வந்து அரசு தரப்பு வாதத்தை தானே அங்க வைக்கிறாரு. இப்போ இன்னைக்கு வந்து ஞானசேகரன் கேஸ்ல பாத்தீங்களா சீக்கிரம் முடிச்சோம் அப்படின்னா அரசு வழக்கறிஞர் அவர் தான் கேஸை நடத்தியிருக்காரு. அப்ப அதுக்கு அரசாங்கம் கிரெடிட் கிளைம் பண்றாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப இந்த உத்தபுரம் வழக்குல பட்டியலின மக்களை உள்ளே விட்டா பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னது யார் பொறுப்பேற்றுப்பாங்க? இதை கண்டிச்சு ஏன் எந்த கட்சியுமே ஒரு குரல் கூட கொடுக்கல? எனக்கு புரியல. தோழர்கள் என்ன பண்றாங்க? திருமா அவர்கள் கேள்வி கேட்க வேண்டியதானே, இந்த மாதிரிலாம் ஆர்கியூ பண்ணலாமா அப்படின்னு ஒண்ணுமே கேட்கல. அப்புறம் நீங்க போயிட்டு சமூக நீதி சமூக நீதி அப்படின்றீங்க, யாரை ஏமாத்த பாக்குறீங்க?
தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்த பிறகு பாஜகவை பொறுத்த வரைக்கும் சோர்வடைந்து போயிருக்கிறது. அண்ணாமலை இருக்கும்போது ஆக்டிவா வேகம் எடுத்து செயல்பட்டாங்க. ரூலிங் பார்ட்டிக்கு எதிரான முறைகேடுகள், ஊழல்கள் எல்லாமே ஸ்டேட்மெண்டா தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த வேகம் இப்ப இல்ல அப்படிங்கிற செய்திகள் முன்வைக்கப்படுது.
நான் நினைக்கிறேன் அந்த ஐபிஎல் மாதிரி நம்ம வந்து ஏன் இனிஷியல் ஓவர்ஸ்லலாம் கொஞ்சம் அந்த பவர் பிளேல கொஞ்சம் சும்மா ஆடிட்டு ஸ்லாக் ஓவர்ஸில் அந்த ரெண்டு ஓவரில் அடித்து ஆடலாம் அப்படின்னு நினச்சின்னு இருக்கிறாங்க போல இது. சிஎஸ்கே இந்த மாதிரி கடைசி ரெண்டு ஓவரில் தலை தோனி வருவார் அடிப்பார் அப்படின்னு நினச்சி தான் இன்னைக்கு வந்து பத்தாவது இடத்துல வந்து நிற்கிறாங்க. அதுக்கு கீழே வேற இடம் இல்லை, இருந்திருந்ததுன்னா அங்கேயும் போயிருப்பாங்க. அந்த மாதிரி பாருங்க, தனித்தனியாக இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் அதிமுக ஓரளவுக்கு, பாஜக ஒரு பெரிய அளவுக்கு எதிர்கட்சியாக செயல்பட்டு வந்தார்கள். இப்போ ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க அப்படின்னும் போது சரி உங்களுக்குள்ள இருக்க ஃப்ரிக்ஷன் பாயிண்ட் என்ன, அண்ணாமலை தானே, அவர் ஒதுங்கிட்டார். இது நயினார் நாகேந்திரன் அவர்கள், அவர் வந்து அதிமுகலேருந்து வந்தவர் தானே. அப்போ அந்த கட்சியை பற்றி எல்லாரும் தெரியும், அந்த கட்சியில் இருக்கிறவங்கள எல்லாரையும் தெரியும், இவ்வளோ நெருங்கின பழக்கமானவர். அப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவில் போராட்டங்களோ இல்லை எதிர்ப்பு குரலோ வந்திருக்கணும். ஏன் வரல? இப்போ எல்லாம் எலெக்ஷன் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களா? எனக்கு தெரியலங்க. சோர்வடைந்ததில்லை, ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். இந்த சீன்லேயே இல்லைங்க, அப்புறம் தானேங்க சோர்வு.
அதிமுகவே வந்து பெரிய அளவில் எதிர்கட்சியா செயல்படவில்லை இன்னும். வெறும் ட்விட்டர்ல அப்படி இப்படின்னு தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த திமுக எதிர்கட்சியாக இருந்த காலத்துல செயல்பாடுகளை எடுத்து பாருங்க. எதிர்கட்சியாக இருப்பது எப்படி அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதணும்னா அந்த திமுகவுடைய அந்த பத்து வருட வரலாறு அதை எடுத்து பாருங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலும் முன்னிருந்து நிற்பாங்க, இல்லாட்டாலும் அவங்க கிரியேட் பண்ணுவாங்க. இதே இந்த சேலம் சென்னை எட்டு வழிச்சாலை இன்னைக்கு வந்து அதே இது அவங்க போடுறாங்க, ஆனா அன்னைக்கு எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க. எடப்பாடி அரசால அதை வந்து செயல்படுத்த முடியல. அதுக்காக நான் இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்ல, ஆனா நடக்கின்ற விஷயங்கள் சொல்றீங்க, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, ஏதோ அங்க கொலை இங்க கொலை தோட்டத்துல கொலை அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அதையெல்லாம் வந்து மக்கள் பிரச்சனைகள் தானே, ஒன்றும் குரல் கொடுக்காம அதிமுகவும் ஒன்றும் கொடுக்க மாட்டேன்றாங்க. பாஜகல அவர் அண்ணாமலை அவர்கள் ஏதோ போராட்டம் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னாரு, அதுக்குள்ள அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ எதுவுமே பண்ணாம இருந்துட்டு அப்புறம் நாங்க தான் எதிர்கட்சி, எனக்கு புரியல. இது கடைசி ரெண்டு ஓவர்ன்ற ஸ்ட்ராட்டஜி மாதிரி தான் தெரியுது.
அண்ணாமலை இருக்கும்போது எப்படி இருந்தது, இப்போ கடந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்த பிறகு எப்படி தமிழ்நாட்டில் பாஜகவுடைய செயல்பாடு இருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் கண்டிப்பா போயிருக்கும். அப்போ டெல்லி பாஜக தலைமை அடுத்து தமிழ்நாட்டில் ஏதாவது மாற்றங்கள் அல்லது அண்ணாமலையை தேர்தல் களத்துல பயன்படுத்துவதற்கு ஏதாவது முக்கிய பொறுப்புகள் இப்படி எடுத்துட்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சார்?
அந்த தும்பை விட்டுட்டு வாழை பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது. அண்ணாமலை வந்த பிறகு கட்சிக்கு வந்து ஒரு மொமெண்டம், ட்ராக்ஷன் இதெல்லாம் வந்து அதிகள வந்தது அப்படின்றது ஏன் அந்த ரிப்போர்ட்லாம் போயிருக்காதா? இப்போ ஒன்றும் இல்லைன்ற ரிப்போர்ட் மட்டும்தானா போகும்? அப்போது நல்ல எந்த ஒரு ஐபிஎல் டீமும் பார்த்தீங்கன்னா ஒரு வின்னிங் காம்பினேஷன், இது நல்ல மொமெண்டம் இருக்குது, வின் பண்ணிட்டு இருக்காங்க, ஒன்று ரெண்டு தோத்தாலும் நல்லா அடிக்கிறாங்க அப்படின்னும் போது அதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஐயோ இருப்பா அப்படியே போகலாம் அப்படின்னு. ஆனால் நீங்கள் நல்ல வின்னிங் காம்பினேஷனில் போயின்னுக்கிறீங்க, ரன் ரேட்டு அதிகமாயினுக்குது அப்படின்னும் போது கபால்னு ஒருத்தர் வந்து இன்ஜுரி நீ வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு இம்பாக்ட் பிளேயர்னு ஒருத்தரை கொண்டு வந்து இறக்கி அவரு சுத்தமாக ஒன்றுமே ஆடாமல் போனால் இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகிற விஷயங்களா? இப்போ ரிப்போர்ட் போனால் மட்டும் என்ன பண்ணிட போகிறாங்க? நயினார் நாகேந்திரனை மாற்றிட்டு உடனே வேற யாராவது கொண்டு வர போகிறாங்களா? அப்படி எதுவும் நடக்காதுங்க. மூணு வருஷம் அண்ணாமலை இருக்கும்போது கட்சி எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மொமெண்டத்தை ஏன் லூஸ் பண்ணணும்? பண்ணிட்டாங்க. இனிமேலாம் வந்து அந்த இழந்த மொமெண்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா இது வந்து மரம் உடஞ்சா கூட ஒட்டிடலாங்க, அலுமினியம் உடஞ்சா ஒட்டுறது கஷ்டம். அந்த மாதிரி தான் இருக்குது இது. இது கண்ணாடி பாட்டில் சில்லு சில்லாக உடைச்ச மாதிரி உடச்சி வச்சுட்டாங்க. போதா குறைக்கு கட்சியுடைய ஆதரவாளர்கள் அபிமானிகள் அப்படின்னு வேற உக்காந்திங்கன்னு சோசியல் மீடியாவில் ஆளாளுக்கு எங்கே சண்டை போடணுமோ அதை விட்டுட்டு உள்ளுக்குள்ளேயே இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுனுக்குறாங்க. திமுகவை இவங்க வந்து எதிர்க்கிறதா தெரியல. ஆ நீ அவர் ஆதரவாளர், நீ இவர் ஆதரவாளர், நீ அவர்கிட்ட காசு வாங்கிட்ட, நீ இவர்கிட்ட காசு வாங்கிட்ட, இது என்னென்னவோ அதெல்லாம் எடுத்து போடுறாங்க. இவருக்கு இவ்வளோ கோடி கொடுத்தாங்க, அவருக்கு இவ்வளோ லட்சம் கொடுத்தாங்க, இவருக்கு இவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு இவங்களே இதையெல்லாம் வந்து பேசினுக்கிறாங்க. அப்போ இவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுன்னுக்கிறாங்க அப்படின்னும் போது அங்கே திமுக பார்க்குறாங்க, என்னப்பா சண்டை போட யாருமே வரலையா அப்படின்னு. இருங்க நாங்கள் எங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறோம், அதுக்கப்புறமா வரோம்னா எலெக்ஷன் முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ரிப்போர்ட்டு போய் என்ன பண்ண போறாங்க? தப்பு பண்ணிட்டாங்க.
அதை வந்து சரி ஏதோ காரணங்களுக்காக தான் அந்த மாதிரி முடிவு எடுத்திருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதை ஒழுங்காக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கல, அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணலைல்ல. ஸோ அந்த மொமெண்டத்தை ரீகெயின் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம்.
அதே நேரத்துல டெல்லி பாஜகவை பொறுத்த வரைக்கும் எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முக்கியமான தேர்தல், வெற்றி பெற்றாக வேண்டும் அப்படிங்கிற முடிவோடு தான் கருத்துக்களை முன் வச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ பாஜகவுடைய செயல்பாடு ஸ்லோவா போறது வந்து தேர்தல் களத்துல பெரிய அளவுக்கு பின்னடைவைத்தானே ஏற்படுத்தும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைப்பதற்கான ஒரு சூழல் இருக்காதுல்ல சார்?
இது காமெடின்னு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கங்க. இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், அதாவது அதிமுகவுக்குத்தான் பாஜக தேவையே தவிர பாஜகவுக்கு அதிமுக தேவையில்லை. ஏன்னா பாஜக வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க, பல மாநிலங்கள்ல ஆட்சியில் இருக்காங்க, ஏராளமான தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அதனால தமிழகத்துல ஆட்சிக்கு வரல இருபத்தி ஒண்ணுல இல்ல இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தொன்பது இப்படி ஆட்சிக்கு வரல, இல்ல வந்து எம்பி எம்எல்ஏ சீட்டு கிடைக்கலன்றதுனாலேயே அந்த கட்சி வந்து கலகலத்து போயிட போறது கிடையாது. ஆனா அதிமுக இருபத்தாறு தேர்தலையும் தோற்றுவிட்டது அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். கட்சிக்குள்ளேயே பெரிய எதிர்ப்புகள் வரும். மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் ஒன்றா சேருங்கன்னுவாங்க. யாரு, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்களெல்லாம் வந்து ஒன்று சேரணும்னுவாங்க. அவங்க ஒன்று சேர்ந்தா மட்டும் கட்சி வந்து பெருசாக வளர்ந்துருமானா அதெல்லாம் தெரியாது, ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்வாங்க. அப்புறம் எடப்பாடி தலைமையை விட்டு போனான்வாங்க. ஏராளமான குழப்பம் வரும். அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்போ அதிமுகவுக்கு தான் இந்த வெற்றி முக்கியம், பாஜகவுக்கு கிடையாது. அடுத்தது இந்த இருபத்தாறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக தனியாவே நின்றுந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் அதிமுக தாவேகாவுடன் சேர்ந்திருப்பாங்களா மாட்டாங்களா அது தெரியாது, ரைட்டா? தவெக வந்து இந்த மாதிரி பலமுனை போட்டின்னும் போது ஆ ரைட்டு எல்லாம் தனித்தனியாக நிற்கிறாங்க, நமக்கு ஒரு சான்ஸ் அப்படின்னு அவங்க தனியாக நின்றுருக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அப்படியே வந்து தவெக அதிமுக ஒன்று சேர்ந்திருந்தாலும் இங்க பாஜக பிளஸ் இந்த ed raid, மந்திரிகள் மீதான குற்றச்சாட்டு, இதை வச்சு விகரசா இவங்க Politics பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னா மறுபடியும் திமுக தான் வந்திருக்கும். ஆனா அதிமுக தவெக இந்த கட்சிகள் ஒன்றும் இல்லாம போயிருக்கும். அப்ப என்ன ஆகும், இங்க அரசியல் களம்ன்றது டோட்டலி திமுக பாஜக இது ரெண்டு தான் அப்படின்னு ஆயிடும். அப்ப என்ன ஆகும், இவங்க எல்லாம் சொல்றாங்க இல்லையா சித்தாந்த ரீதியான அப்படின்னு எது ஒண்ணா சொல்லிக்காங்க. அண்டு திமுக கூட்டணி இருக்க கட்சிகளுக்கு வேற இடம் கிடையாது. ஏன்னா அதிமுகவும் தவெகவும் ஒன்றும் இல்லாம போயிடுச்சு அப்படின்னும் போது இருபத்தாறுக்கு அப்புறம் அவங்க பாஜக பக்கம் போக முடியாது. அப்ப என்ன ஆகும், இந்த பக்கம் கூட்டணி ஸ்ட்ராங்கு, இந்த பக்கம் பாஜக அப்படின் போது களம் இப்படி மாறிடும். இதுதான் திமுகவுக்கும் நல்லது, பாஜகவுக்கும் அதுதான் நல்லது. அப்போ அதிமுக இல்லை அப்படின்ற பட்சத்துல பாஜக தான் அடுத்த எதிர்கட்சியாக வரும். அடுத்தடுத்த தேர்தல்களை எப்படி ஒடிஷால வந்து காங்கிரஸை தள்ளிட்டு அவங்க வந்தாங்களோ அந்த மாதிரி பண்ணிருக்கலாம். இப்போ நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சரி தனியா நின்று தோக்கிறதுக்கு பதிலா அதிமுகவோட சேர்ந்து தோத்து போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இனியோ அதிமுக தோத்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் நாங்க மட்டும் தனியா நிற்போம் அப்படின்னு ஏதாவது ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாங்களோ என்ன உள்குத்தின்னு எனக்கு தெரியல. ஆனா இப்படி நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை சிவா.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சிவா.